ஒரு பெரிய டைரக்டர் ஒரு பெரிய ஆக்டரோட சேர்றப்போ நம்மள அறியாம மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அந்த படத்துக்கு செட் ஆகும். அந்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டோ, டைட்டில் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ, லோகோ என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ, படத்தோட தீம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கோ, அதோட ஷேட் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்போம். அப்படி ரீசெண்டாக ஒட்டுமொத்த இந்தியாவும் வெயிட் பண்ண ஒரு படம் தான் S S Rajamouli and Mahesh Babu சேர்ற அந்த படம். படத்தோட பேரு varanasi அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதோட ஃபர்ஸ்ட் லுக், அந்த லான்ச், இதெல்லாம் எப்படி இருந்துச்சு, அந்த எக்ஸ்பெக்டேஷனை சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சான் அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் and welcome to cinema Kichdy. S S Rajamouli Mahesh Babu அப்படின்னோடனே அதோட ஹை ஸ்கை ஹை எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஒட்டுமொத்த இந்தியன் சினிமாலையும். ஏன்னா இதுக்கு பின்னாடி ரெண்டு விஷயம் இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா, மகேஷ் பாபுவோட ஃபர்ஸ்ட் பேன் இண்டியன் ஃபிலிம். அவர் சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில நீங்க ஏன் ஹிந்தி சினிமாவில் நடிக்கல அப்படின்னு கேட்குறப்போ, என்னால் ஹிந்தி சினிமாவை அஃபோர்ட் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு பேட்டியில சொன்னார். அது இப்போ வரைக்குமே வடக்கு நண்பர்கள் கிட்ட ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருக்குது. வேறா வா அப்படின்னு அவங்க வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பட் அதே டைம்ல அவர் எஸ் எஸ் ராஜமௌலியோட சேர்றதுனால எஸ் எஸ் ராஜமௌலியை கடவுளுக்கு நிகராக வடக்கு நண்பர்கள் வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மட்டும் இல்லை, தெலுங்குல ஒரு பெரிய super star Mahesh Babu super star and S S Rajamouli India's number one டைரக்டர்னா அவர் தான். அதுல நோ போட்டியே அவருக்கு கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும் அவர் சங்கி டைரக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் சொன்னாலும் அது ஒரு காசுக்கு பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா எஸ் எஸ் ராஜமௌலியோட உயரம் மிக பெருசு. அவருடைய எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்தியாவோட பெஸ்ட் ஸ்டோரி டெல்லர் அவர் மட்டும்தான் இப்போதைக்கு. அதாவது எமோஷன்ஸ், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மித்தாலஜி, இதுக்கு பின்னாடி இதுல இருந்தெல்லாம் கதைகளை எடுத்து ஒரு ஃபிக்ஷனை கொடுத்து சொல்றதுல எஸ் எஸ் rajamouli தனியான ஒரு பிளேஸ்ல இருக்கிறாரு. பட் அதே சமயத்துல எனக்கு பர்சனலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அந்த முயற்சிகள் அப்படின்றது இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் அப்படின்றது ரொம்ப பிடிக்கும். உதாரணத்துக்கு மிஷ்கின் முகமுடி படம் அனௌன்ஸ் பண்ணப்போ அவ்வளோ பெரிய ஓ அவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல நான் இருந்தேன். சூப்பர் ஹீரோ படம் தமிழில், இன்ஃபேக்ட் அதோட இன்டர்வல் வரைக்கும் அந்த படம் சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் சொதப்பி இருப்பாங்க. அதே போல் ஹீரோ எஸ் சிவகார்த்திகேயன் அண்ட் அர்ஜுன் இவங்களா நடித்த அந்த படம், அதுவும் ஒரு சூப்பர் ஹீரோ படம்னு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட போனோம். பட் அதுவும் ஓரளவுக்கு தான் அது சாட்டிஸ்ஃபை ஆச்சு. அதே போல தான் கந்தசாமி. இது எல்லாமே tamil cinema ல அந்த ஸ்டோரி டெல்லிங் அப்படின்றது அதோட லான்ச் எல்லாமே நல்லா இருந்தாலும், ஆனால் அந்த கதை சொல்லும் விதமோ அந்த கேரக்டர் அதோட ரிலேட் பண்ணிக்கக்கூடிய சில விஷயங்கள் அந்நியப்பட்டு போனதுனால இந்த படங்கள்லாம் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே போக முடியல. ஆனால் rajamouli அப்படி கிடையாதுன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கிட்டத்தட்ட இதுக்கு இன்னைக்கு அவருக்கு ஸ்டேட்டஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஸ்டேட்டஸ்க்கு அவருக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு யா பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. இதோட ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் தான் மகதீரா. வழக்கமான கமர்ஷியல் படங்கள்லாம் நான் இனிமே நம்மளோட ரூட்டு கிடையாதுன்னு அவர் எடுத்த படம் மகதீரா. அதுக்கு பிறகு நானி, அதுக்கு பிறகு யா பாகுபலி அப்படின்னு அடுத்த கட்டம். ஸோ அதுக்கப்புறம் ரெஸ்ட் is history அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிற படம் தான் varanasi. அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இந்த படத்தில் நான் கவனிச்ச ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, ஹேஷ்டாக் குளோப் ட்ராட்டர் அப்படின்னு தான் வந்து ஃபர்ஸ்ட் வரைக்கும் அவர் ப்ரொமோட் பண்ணார். நம்ம தெலுங்கு நண்பர்கள்லாம் சில பேர் சொன்னாங்க, இது வந்து ஒரு அட்வென்ச்சர் படம், இண்டியானா ஜோன்ஸ் மாதிரியான ஒரு அட்வென்ச்சர் படம் அப்படின்னு. எப்படி rajamouli, இண்டியானா ஜோன்ஸ், mahesh babu நல்லா இருக்கும், பட் அதை தாண்டி ஏதோ ஒரு விஷயம் இந்த படத்துக்குள்ள இருக்குன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். பட் அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு இந்த படத்துல டீசர் லான்ச் கிளிம்ஸ்ன்னு வச்சுக்கலாம். இதுதான் அதுல இருந்தே நமக்கு புரிய வச்சுட்டாரு. இந்த படம் இதுதான் பேச போகுது. அது மட்டும் இல்லாம அந்த முடிவுறப்போ ஒரு இன்னொரு ஹேஷ்டேக்கையும் இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க, ஹேஷ்டேக் டைம் ட்ராட்டர் அப்படின்ட்டு. ஸோ குளோப் ட்ராட்டர்னா உலகம் சுத்துறவன், டைம் ட்ராட்டர்னா காலம் கடந்தவன் அப்படின்னு வச்சுக்கலாம், காலத்தை சுத்துறவன் அப்படின்னு நீங்க வச்சுக்கலாம். ஸோ இந்த varanasi படம் வந்து பல காலங்களை பல யுகங்களை ஒன்றிணைக்குது அப்படின்றத மட்டும் அந்த ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ்ல இருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம். கிட்டத்தட்ட படத்தோட கதையவே அவர் இந்த கிளிம்ஸ்ல சொல்லியிருக்கிறாரு. எத்தனை பேர் டீகோட் பண்ணீங்க அப்படின்றது தெரியல. இந்த படத்தோட கதை என்ன அப்படின்றது நான் இப்போ கண்டினியூஸாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு கெஸ் பண்ணுறதுக்கு நான் ஓரளவுக்கு கெஸ் பண்ணியிருக்கிறேன். நான் சேலஞ்சும் பண்ணுறேன். இந்த படத்தோட நாட் இதை சுற்றி தான் இருக்கும் அப்படின்றது மட்டும் எனக்கு ஓரளவுக்கு நான் ரொம்ப கன்ஃபார்மாக சொல்கிறேன். படத்தோட ஓப்பனிங்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு முனிவர் ஐநூற்றி பன்னெண்டு பிசியில் ஒரு யாகம் வளர்க்குறாரு. அந்த யாகத்தோட ஆஃப்டர் எஃபெக்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஒரு பெரிய ஆஸ்ட்ராய்ட் சம்பவி, அது ஒரு பேசிக்காக ஒரு விண்கற்கள் ஆஸ்ட்ராய்ட் சம்பவம் நடக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல. ஸோ அது இன்னைக்கு இருக்கிற காலகட்டம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல நடக்கிற அந்த சம்பவத்துல இந்த ஒட்டுமொத்த பூமிக்கே ஒரு ப்ராப்ளம் வருது. அந்த ப்ராப்ளத்தை தீர்க்கணும்னா நீங்க சில டைம் டிராவல் பண்ணி சில இடங்கள் பின்னாடி போகணும் அப்படின்ற மாதிரியான விஷயம்தான் அண்டார்டிகா காமிச்சிருப்பாங்க. அதற்கு பிறகு கென்யன்ல இருக்கிற அந்த சஃபாரி, ஒரு வைல்டு சஃபாரியில ஒரு பாராசூட் மாதிரி காமிச்சிருப்பாரு. அதுக்கு பிறகு உக்ரபதி கேவ் அப்படின்ட்டு தலையே இல்லாம ஒரு காளி சிலை இருக்கும். அந்த காளி சிலை ஒன்று இருக்கும். அதை கட் பண்ணா ஒரு ஹனுமன் மாதிரியான ஒரு லங்கா நகரம் அப்படின்னு காமிப்பாங்க. அந்த லங்கா நகரத்துல ராமாயண அந்த யுத்தம் நடக்கும், ராமனுக்கும் ராவணனுக்கும் நடக்கும். ஸோ இப்படி அதற்கு பிறகு இன்னைக்கு இருக்கிற ஒரு காலகட்டத்தையும் இப்படி எல்லா காலகட்டத்தையும் இந்த படத்துல இருக்கிற அந்த ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ் வந்து லிங்க் பண்ணுது. ஸோ ஆல்ரெடி நிறைய இடங்கள்ல நம்ம டீகோடிங்கெல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த டீகோடிங் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நம்ம ஹீரோ போயிட்டு வராரு அப்படின்றத நீங்க ஜூம் பண்ணீங்கன்னா தெரிய வரும். ஏன்னா அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான டீடைலிங் இந்த இந்த அவர் வெளியிட்ட அந்த ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் கிளிம்ஸ்குள்ள வச்சிருக்கிறார் rajamouli. ஏன் அப்படின்னா அந்த கென்யாவில் இருக்கிற வைல்டு சஃபாரியில் சொல்ல க்ளோஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு பேராசூட்டில் நம்ம ஹீரோ இருப்பார். அது மட்டும் கிடையாது, உக்ராபதி கேவுக்குள்ள ஹீரோயினான mandakini priyanka chopra அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் அந்த இடத்துல இருப்பாங்க.
நம்ம ஹீரோ mahesh babu, அவர் தான் ருத்ரா அப்படின்ற அவரோட கேரக்டர் பேர் நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஸோ அவர் காப்பாத்துறதுக்கு அங்கேருந்து ட்ரை பண்ணிட்டு இருப்பார். அதற்கு பிறகு அந்த ராமன் ராவண யுத்தம், ஸோ அந்த திரேதா யுகத்துல போயிட்டு அந்த ராமாயணத்தில் நடக்கிற அந்த கிளைமேக்ஸ் சண்டை காட்சியில ஹனுமாரோட வால்ல ஒரு சேரியட்ல போயிட்டு இருப்பாரு நம்ம ஹீரோ. ஆனா பின்னாடியே இன்னமும் க்ளோஸா வாட்ச் பண்ணீங்க அப்படின்னா அந்த வில்லனான prithviraj கும்பா அப்படின்ற கேரக்டர் அந்த வீல்ல த்ரீ வீல்ல கூட பின்னாடியே வருவார். ஸோ திரேதா யுகத்துக்கும் இவங்க ஹீரோ அண்ட் வில்லன் ரெண்டு பேரும் போறாங்க. ஸோ எப்படி போறாங்க அப்படின்றதா ஹேஷ்டாக் டைம் ட்ராட்டர். அது மட்டும் இல்லாமல் ஒரு குரங்கை வந்து காப்பாத்துற மாதிரியான ஒரு சீன் இருக்கும். அதாவது ஒரு சாட்டையை மாதிரி பிடிச்சி ஒரு குரங்கு காண்டாமிருகத்தோட ஹிப்போ பொட்டமஸ் வாய்க்குள்ளே போகும், அது போகாமல் இருக்கிற மாதிரி காப்பாற்றுற மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் இருக்கும். ஸோ ஒரு பல சீக்வன்ஸ், பல டைம் லைன், இது எல்லாமே நம்ம ஹீரோ அண்ட் வில்லன் ரெண்டு பேரும் போகிறாங்க அப்படின்றத மட்டும் தெரிய வருது. ஏன் இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க அப்படின்றது மட்டும் இருக்கிறப்போ இந்த மூணு லுக்கை வச்சு நம்மளால கெஸ் பண்ண முடியுது அப்படின்னு நினைக்கிறேன். வில்லன் கும்பா அப்படின்றது கேரக்டர்ல prithviraj நடிச்சிருக்கிறாரு. அவர் மேபி ஒரு டைம் டிராவல், டைம் தியரி பற்றி ஒரு ஆராய்ச்சி பண்ற ஒரு ப்ரொஃபஸர், ஒரு சயின்டிஸ்ட் அப்படின்னு நம்மளால ஈஸியாக ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியுது. ஸோ கிட்டத்தட்ட டுவெண்ட்டி ஃபோரில் சூர்யா பண்ண ஆத்ரேயாடா அந்த கேரக்டர் தான். ஸோ இவர் டைம் டிராவல் பண்ணி போகிறப்போ இவரால் வந்து ஈஸியாக எந்திரிச்செல்லாம் மூவ் பண்ணி போக முடியாது. ஸோ இவர் டைம் டிராவல் பண்ணுறாரு. அதன் மூலமாக இந்த உலகத்தையே அழிக்கக்கூடிய ஒரு விஷயமும் அவர் கையில் கிடைச்சிருச்சு. அது ஆனால் நம்ம ஹீரோ இந்த உலகத்தை அழிக்கக்கூடிய விஷயத்துக்கு உண்டான அந்த சொல்யூஷன் வந்து அந்த யுகத்தில் இருக்குது, அந்த டைம்ல இருக்குது. ஸோ அந்த டைமுக்கு இவங்க ரெண்டு பேரும் போனாதான், ஏன்னா நம்ம prithvirajால அதை போக முடியாது ஈஸியாக. ஸோ அந்த டைமுக்கு போனால் நம்ம அதுக்குண்டான சொல்யூஷன் அந்த யுகத்தில் இருக்குது. அந்த சொல்யூஷனை எடுத்துட்டு மறுபடியும் இவங்க வர்றப்போ இவங்க ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம்லாம் என்னென்ன, இவங்க எப்படி வந்து இந்த ஒட்டுமொத்த உலகத்தை காப்பாற்றினாங்கன்னு தான் இருக்கணும், இருக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் பேசிக்காக இந்த சொல்யூஷனே அந்த varanasiன்ற அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ அதனால தான் இது varanasi அப்படின்னு அந்த டைட்டிலே வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க இதை தேடி பல இடங்களுக்கு போவாங்க. அட் the end வந்து varanasiயில் தான் இதோட அந்த எண்ட் பாயிண்ட் வந்து varanasiயில் நடக்குன்றதுனால தான் இது varanasiன்னு டைட்டிலே வச்சிருக்கிறாங்க. ஸோ இதில் வர mandakini, கங்கா, அதனால தான் mandakiniன்ற பேரை priyanka chopraவுக்கு வச்சிருக்கிறாங்க. ருத்ரா அப்படின்ற பேரை தான் ஹீரோவுக்கு வச்சிருக்கிறாங்க. அவரே வந்து ஒரு சிவனோட ஒரு இன்னொரு ஒரு வடிவம், அவருடைய இன்னொரு ஸ்பின் ஆஃப் அப்படின்ற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கலாம். mandakini, கங்கா, இந்த கும்பா அப்படின்ற கேரக்டர் தான் யாரோட ஸ்பின் ஆஃப் அப்படின்றது மாதிரி கெஸ் பண்ண முடியல. இந்த ஸ்டோரி லைன் இதுதான் இருக்கும் அப்படின்றது என்னால் கெஸ் பண்ண முடியுது. பட் இதில் ஒரு செம்ம பியூட்டிஃபுல்லான விஷயம் rajamouli சொல்லியிருக்கிறாரு, ராம் மாதிரி நம்ம mahesh babu வராரு அப்படின்ட்டு. எப்படி நம்ம ராம்சரண் வந்து ட்ரிபிள் ஆரில் வந்து ராமரா வருவார் வில்லுல. அதில் இது ஆக்சுவலாகவே அந்த சண்டை காட்சிகள் ரீக்ரியேட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் ராமராக நம்ம mahesh babu வராருன்ற மாதிரியான ஒரு விஷயமும் இதில் சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஹனுமான் யார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. ஸோ சஸ்பென்ஸாக தான் நிச்சயமாக இருக்க முடியும். ஸோ இதெல்லாம் தான் நிச்சயமாக இந்த படத்துலேருந்து இந்த ஃபஸ்ட்டு கிளிம்ஸ்லேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது, டீகோட் பண்ணது. நான் சொன்ன இந்த கதைகள் ஓரளவுக்கு ஒத்து வருதா அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். ரிலேட் பண்ணிக்க முடியுதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பட் ஓவராலாக இது சாட்டிஸ்ஃபை பண்ணிச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ் அண்ட் நோ. அந்த கனெக்டிங் பாயிண்ட், அந்த கிளிம்ஸ் எல்லாம் வாவ் அப்படின்னு ஆச்சரியப்படுற மாதிரி இருந்தாலும் இந்த ஃபர்ஸ்ட் லுக் mahesh babu வர்றது நல்ல ஃபெரோஷியஸாக சூப்பராக இருந்தார். mahesh babu ஃபண்டாஸ்டிக்காக இருந்தாலும் அந்த சிஜி ஒர்க் ஆஃப் அந்த மாடு அது எல்லாமே வந்து ஒரு மாதிரி ஒரு ஏஐ ஃபீல்டில் இருந்துச்சு. அது நிஜமாவே ஏஐ மாதிரி தான் அவங்களே பண்ணியிருக்கிறாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. அது மேபி இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணியிருந்திருக்கலாமோ அப்படின்ற ஒரு தாட் எனக்கு வந்துச்சு. But I still believe in Rajamouli. Rajamouli மேலே நம்பிக்கை இருக்குது. அவரோட கதை சொல்கிற விதமாகட்டும், அவருடைய கேரக்டர்ஸ் ஆகட்டும், அவருடைய அந்த உலகத்துக்குள்ளே நம்மளை ஆட்டோமேட்டிக்காக கொண்டு போயிடுவார். ஸோ அதுதான் அவருடைய பெரிய திறமையே. அந்த உலகத்துக்குள்ளே பல உருட்டுக்கள் இருந்தாலும் ரசித்து பார்க்கக்கூடிய உருட்டாக தான் rajamouli வச்சிருப்பார். அதுதான் ஒரு டைரக்டரோட ஒரு கிரியேட்டரோட ஒரு பெரிய திறமையே அப்படின்னு நினைக்கிறேன். கீரவாணி அவர்களுடைய மியூசிக் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ஒரு மேக்னம் ஓப்பஸாக இந்த படம் வரப்போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில், அது மட்டும் ஷியோர் ஷாட். அதுக்கு பிறகு வந்து இந்த மாடு சீனை பார்த்த உடனே இது எனக்கு மருதநாயகம்ல அந்த ட்ரைலரில் வந்த கமல்ஹாசனோட சீக்வன்ஸ் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. மேபி அதுக்கு ஒரு ட்ரிபியூட்டாக கூட அவர் எடுத்திருக்கிறாருன்னு தெரியல. ஒரு மருதநாயகம்ல கமல் நெஜ மாட்டில் அவர் அந்த ஓட்டிட்டு வர்ற அந்த சீக்வன்ஸ் இப்போ பார்த்தாலும் ஒரு கூஸ் பம்ப்ஸ். இந்த கூஸ் பம்ப்ஸ் நிச்சயமாக mahesh babu வர்றதுல கிடைக்கல. படத்தோடு சேர்ந்து பார்க்குறப்போ இது எப்படி வரும் அப்படின்றது மேபி rajamouli யோட அந்த டேலண்ட் நம்மளை நம்ப வச்சிருவாரு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் varanasi. Varanasi உங்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்துச்சா இந்த கதை, இந்த ஒட்டுமொத்த இந்த உலகம், அவர் எடுத்திருக்கிற இந்த முயற்சியெல்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சு அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் புது பேக்ரவுண்ட் எப்படி இருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், கிச்சடியோட வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நன்றி.